ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரைடேக்கான vlog பார்க்கலாங்க. என்னடா இது ஃப்ரைடேக்கான vlogனு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எங்களுக்கு ஒரு ஒன் வீக்காகவே கொஞ்சம் உடம்பு சரியில்லை. எனக்கும் பாப்பாக்குமே மாற்றி மாற்றி ஃபீவரிஷாக இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி டேட்டுக்கு நான் ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் தான் எழுந்திரிச்சேன். ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சிக்ஸ் ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சுங்க. நான் பூஜை மாடத்துக்கெல்லாம் பூ பூ கோலம் எல்லாம் போட்டு பூவெல்லாம் மாற்றுறதுக்கு. தென் பாப்பாக்குமே அன்றைக்கி ஸ்கூல் இருந்ததுனால அவசர அவசரமாக சாமிக்கான எல்லா வேலைகளும் செஞ்சாச்சுங்க. எப்போவுமே நமக்குள்ளே ஒரு வந்து கரெக்டான கட்டுப்பாட்டோடு அந்த வேலைகள் செய்கிறப்ப தான் நமக்கு வந்து அந்த சோம்பேறித்தனங்கிற அந்த வார்த்தைக்கான அர்த்தமே தெரியாமல் போகும். ஏன்னா இது நிறைய பேர் கேட்குறீங்க, இது எப்படி வந்து ரெகுலராக பண்ணுறீங்க அப்படின்னு. அதுக்கு ஒரே ஒரு தாரக மந்திரம் என்னென்னா, இது நம்ம பண்ணினா தான் அடுத்த வேலை செய்யணும், இது செஞ்சுட்டு தான் அதுக்கு அடுத்த வேலை செய்யணுங்கிற கால்குலேட்டிவ் மைண்ட் உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். Because இது நான் சொல்கிறதுக்காகவோ இல்லை எனக்காகவோ நீங்கள் பண்ணால் கண்டிப்பாக லாங் டைம் சஸ்டெயினாக உங்களால் அதை பண்ணவே முடியாது. Because நிறையா ஃப்ரெண்ட்ஸை நான் பார்த்துட்டேன், என் கூடயே பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான தீபம் போட ஆரம்பிக்கிறேன் நான் ஆரம்பிக்கிறாங்க, பட் அவங்களால வந்து கண்டினியூஸாக போட முடியல. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா அது வந்து ஆசை, ஆசை வேறு, நம்மளோட லட்சியம் வேறு. ஸோ உங்களோட லட்சியத்தை நீங்கள் அடையணும்னு நினச்சா கண்டிப்பாக இதை வந்து உங்கள் லைஃப்பில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி தாங்க அன்றைக்குமே நான் வந்துட்டு என்னோடய பூஜைகளெல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து லக்ஷ்மி குபேரர் பூஜை மட்டும் நான் பண்ணலை. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா அன்றைக்கி முக்கியமான ஒரு வேலை இருந்துச்சுங்க. அதனால பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு நானுமே அங்கே போகிற மாதிரி இருந்துச்சு. அது என்னடா அப்படி ஒரு முக்கியமான வேலைன்னு பார்க்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க, எங்கள் அங்கிள் வந்து ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க. ஆக்சுவலாக நான் எப்படி இவங்களுக்கு வந்து தெரிய வந்துச்சு, நான் எப் நானும் இவங்களும் எப்படி பழக்கம் ஆனோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசில் ஃபஸ்ட்டு கன்சீவாக இருக்கப்போ ஆன்ட்டி வந்து நிறைய ஹேண்ட்மேட் ஒர்க்ஸ் எல்லாம் நிறையா பண்ணுவாங்க. அப்போ பாப்பாவுக்கும் என்னோடய பையனுக்கு வந்துட்டு ஸ்வெட்ரு பின்னி பழகிறதுக்காக ஆன்ட்டி வீட்டுக்கு போனது. அப்போ வந்து அவங்களுக்கும் ஒரே ஒரு பொண்ணு தான் இருந்தாங்க. ஸோ நானுமே போயிட்டுருக்கப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பேசுகிறப்போ சில ஹார்ட்ஸ் மட்டும்தாங்க இப்படி நம்ம கூட அட்டாச் ஆவாங்க. எல்லாத்துக்கூடயும் நம்ம இப்படி சி அவ்வளோ சீக்கிரமாக அட்டாச் ஆகிட மாட்டோம். யாராவது ஒரு சிலர் கூட மட்டும்தான் நம்மளால் இவ்வளோ தூரம் அட்டாச் ஆக முடியும். அந்த ரிலேஷன்ஷிப் என்னாச்சுன்னா ஆன்ட்டி அங்கிளாக பழக தொடங்குனது இப்போ அப்பா அம்மா அப்படிங்கிற அளவுக்கு வந்து மாறிடுச்சு. என்னோட என் லைஃப்பில் இருக்கக்கூடிய எல்லா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ஓப்பனாக தெரியுங்க. இது வரைக்கும் எனக்கான ஒரு பேக் சப்போர்ட் எங்கள் அப்பா அம்மா எந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுப்பாங்க, இது வந்து உனக்கு முடியும், இது வந்து என் மேலே ஒரு ட்ரஸ்ட் வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு இவங்களுமே என் மேலே வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பாண்டிங் என்ன ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு. ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸாக நாங்கள் வந்து செம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக போயிட்டுருக்கோங்க.
அதனால இன்றைக்கி அங்கே போய் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு நேராக ஆன்ட்டி வீட்டுக்கு போயிட்டேன். நான் அங்கே காலையில் பண்ண ஒர்க்கெல்லாம் நாங்கள் வந்து எடுக்க மறந்துட்டோங்க. சின்ன சின்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் மட்டும் நாங்கள் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்துச்சு. தென் அதெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவை போய் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு நேராக வீட்டுக்கு வந்தோடனே துணியெல்லாம் துவைச்சி நிறையா காய போட்டிருந்தோம். Because மழைங்கிறனால காயாமல் இருந்துச்சுங்க. அதெல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மேடம்க்கு வந்து கண்டிப்பாக பன்னீர் சில்லி வேணும் எனக்கு அப்படின்னா, டி அங்கே வேலை இருக்குது வா போகலான்னா, இல்லை இல்லை பன்னீர் சில்லி போட்டு கொடுத்தா தான் வருவேன் அப்படின்ட்டா. சரின்னு சொல்லி ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, தென் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு, கொஞ்சமாக வந்து இந்த ஜேபி சில்லி பவுடர் இருக்கும் இல்லைங்களா, அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு கொஞ்சமாக உப்பு கலந்து நல்லா எல்லாத்தையும் கல கலக்கி கொடுத்துட்டு கடைசியாக வந்து கஸ்தூரி மேத்தியுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்து இதுக்குள்ளே நம்ம வெட்டி வச்சுருக்க பன்னீரையும் ஆட் பண்ணி நல்லா கலந்துட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா நம்மளோட பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடும். இது பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்கள் குழந்தைகளுக்குமே இதை செஞ்சு கொடுங்க. நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்குறப்போ பியூரான ஆயில் வச்சு செஞ்சு கொடுப்போம். ஸோ அவங்க உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது வந்து எப்பாவது தான் பாப்பா இந்த மாதிரி கேட்பா. ஸோ அன்றைக்கி ரொம்ப இதாக கேட்டாங்கனால சரின்னு சொல்லி செஞ்சு கொடுத்தாச்சுங்க. செஞ்சு கொடுத்துட்டு நான் பாப்பா ரெண்டு பேருமே அவசர அவசரமாக ரெடியாகி எங்கே போகணுன்னு பார்த்துட்டிங்கன்னா, எனக்கு அன்றைக்குமே டான்ஸ் கிளாஸ் இருந்துச்சு. ஸோ டான்ஸ் கிளாஸ் முடிச்சுட்டு தான் நான் வந்து அங்கிள் வீட்டுக்கு போய் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சரி அவங்க ஆஃபீஸில் ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சு வந்தோடனே நம்ம வீட்டில் ஆரத்தியெல்லாம் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதுக்காக ஆண்டி வந்து முந்தின நாளே எங்ககிட்ட சொல்லிட்டாங்க, இந்த இந்த வேலை இவங்க இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுத்துட்டாங்க. ஆன்ட்டியோட சிஸ்டர்ஸுமே வந்து சிஸ்டர் ஒரு அக்காவுமே வந்திருந்தாங்க. அவங்களையுமே வந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரக்குமே ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. ஃபங்க்ஷனுமே ரொம்ப கிராண்டாக சூப்பராக முடிஞ்சிச்சு. நான் இதுலேருந்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம கூட பழகக்கூடிய மக்கள் கூட நம்ம எப்படி பழகுறோமோ அதுக்கான ரிட்டர்ன்ஸ் தான் அவங்கக்கிட்டேருந்து நமக்குமே கிடைக்கும். நம்ம எப்போவுமே நான் என்ன சொல்லுவேன்னா, யாரையுமே ஹர்ட் பண்ணாதீங்க. ஒருத்தரை வந்து சீக்கிரமாக ஹர்ட் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி உறவுகள் கிடைக்காம கிடைக்கவே கிடைக்காதுங்க. நம்ம ஹர்ட் பண்ணுறது ரெண்டு நிமிஷத்தில் ஹர்ட் பண்ணிடலாம். பட் லாங் சஸ்டெயினாக நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. எப்போவுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணுறது, ஹெல்த்தியான ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களோட ஹாப்பினஸையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போல்லாம் டவுனாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் உங்களை வந்து அப்லிஃப்ட் பண்ணி விடுவாங்க. எனக்கு அப்படி தான். நான் எப்பாவது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு வந்து இந்த ஃபேமிலி ப்ரெஷர் அப்படியெல்லாம் இருக்குது, என்னால் அதை வந்து பேலன்ஸ் பண்ண முடியலன்னா நேராக வண்டியை கொண்டு போய் அவங்க வீட்டில் வச்சுட்டு அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன். கொஞ்சம் நேரம் பேசினேன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு பயங்கரமாக பூஸ்ட் கொடுத்துருவாங்க. உன்னால் முடியும், கமான் கமான் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கமான் பிரியா, எல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுப்பாங்க. அதனால எனக்கு வந்து அந்த பூஸ்டே செம்ம எனர்ஜி ஆயிரும். தென் ஆன்ட்டிக்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, அவங்க வீட்டில் அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க. நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசில் இந்த ஆன்ட்டியை பார்த்து அட்மையர் ஆன விஷயங்கள் நிறைய இருக்குங்க. ஏன்னா வீடு ரொம்ப நீட்டாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த பீட் ஒர்க் எல்லாமே ஆன்ட்டியாக அவங்க வீட்டுக்கு வந்து செஞ்சு அழகு பார்ப்பாங்க. எதுவுமே வாங்குறத விட நம்ம கையில் செஞ்சு அதை போட்டு அழகு பார்க்குறப்போ நமக்கு வந்து அது ஒரு செம அட்ராக்டிவாக ரொம்ப ஆசையாக இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நான் ஆன்ட்டிகிட்டேருந்து கற்றுக்குவேன். அதே மாதிரி அவங்க எல்லாமே கற்றுக் கொடுப்பாங்க. எதுவுமே நான் இது சொல்லித்தர மாட்டேன், இது பண்ண மாட்டேன் அப்படியெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. பாருங்கள், இந்த பிங்க் கலர் பீடு கோர்த்துருக்கிறது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது மட்டும் இல்லைங்க, கூட போடுவாங்க, ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணுவாங்க. ஆன்ட்டிக்கு தெரியாத விஷயம் ஒன்றுமே கிடையாது. ஆளினால் அழகுராஜா மாதிரி எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நான் வந்து சொல்கிறேன் இல்லையா, எனக்கு இது தெரியும் அது தெரியும். இதுக்கு மெயின் ஒரு இன்ஸ்பிரேஷன் யாருன்னா இவங்களை கூட சொல்லலாம். Because aunty வந்து நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசில் நிறைய செய்வாங்க. எது கேட்டாலும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லவே மாட்டாங்க. எல்லா விஷயமுமே கற்றுக் கொடுப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆகியிருக்கேன். தென் வீட்டை வந்து அரேஞ்ச் பண்ணுறது, டெக்கரேட் பண்ணுறது, கிச்சனில் வந்து இந்த கிளாஸ் பாட்டில்ஸ் வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டதே ஆன்ட்டி வீட்டில் இருந்து தான். Because அவங்க தான் நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து அடுக்கி வச்சிருந்தது. ஏன்னா எல்லாத்து வீட்லேயுமே நான் வந்து அந்த சில்வர் சம்படம் இருக்கும் இல்லைங்களா, அதில் அடுக்கி தான் பார்த்துருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளாஸில் ஒரு கிச்சன் கவுண்டர் டாப் அடுக்கியிருந்தது யார் வீட்டிலன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆன்ட்டி வீட்டில் தான். ஸோ அதெல்லாம் நிறையா வந்து அவங்கக்கிட்டேருந்து நிறைய குட் குவாலிட்டிஸ் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க, அவங்க கிட்டேருந்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆகி ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா அதுக்கான கிரெடிட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுங்க. Because நிறையா பேர் நம்ம அதை பண்ணுறதே கிடையாது. நான் இவங்க கிட்டேருந்து கற்றுக்கிட்டதுக்கான விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கி நான் thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஒரு வழியாக எங்களோட டேடி வந்து சிக்ஸ்டி இயர்ஸ் ஆஃப் ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணி வந்திருக்காரு. ஸோ அவங்களுக்கு ஆலத்தி எல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டோம். அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது, எல்லாத்துனாலையும் இது பண்ண முடியாது. என்னோட அப்பாவும் வந்து அவரோட சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணி வந்தப்போ இதே மாதிரி தான் நான் ரொம்ப சந்தோஷமாக எல்லா ஃபங்க்ஷனுமே பண்ணணும். அதே மாதிரி தான் ஆன்ட்டி வீட்டில் வந்து இவங்க வந்து வீட்லேயே வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆன்ட்டி வீடு வந்து ரெண்டு ஃப்ளோர் இருக்குங்க. மேல் ஃப்ளோரில் ஃபுல்லாக வந்துட்டு டைனிங் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். கீழே வந்து கெஸ்டெல்லாம் ரிசீவ் பண்ணி உட்கார வச்சுருந்தோம். அன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக இட்லி, பரோட்டா, அதுக்கப்புறம் வந்துட்டு சந்தகை, பிரியாணி, ரைத்தா, தென் வந்து நாங்கள் வீட்டில் வந்துட்டு கிரேவியும் கேசரி மட்டும் வீட்டில் செஞ்சிட்டோங்க. அதுக்கப்புறமா எல்லாம் ஃபங்க்ஷன்லாம் முடித்து சாப்பிட்டு செம்ம டயர்டு. நாங்கள் அங்கேருந்து பாப்பாவும் நானும் கிளம்புறப்பவே டைம் பார்த்துட்டிங்கன்னா நைட் வந்து டென் ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சு. சரி ரொம்ப டிலே ஆகிடும் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக கிளம்பி நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. அன்றைக்கான டே ஃபுல்லாக எனக்கு இப்படி தான் போகுச்சு. நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் பார்த்துருக்கீங்களா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். யார் வீட்டிலலாம் குட்டீஸ் இந்த மாதிரி செய்வாங்கன்னு சொல்லுங்கள். பாப்பாவுக்கு வந்து மண்டே அன்னைக்கு காம்படிஷனுக்கு அன்னைக்கு நைட்டே எனக்கு வந்து வரைஞ்சி கொடு, நான் பிரிண்டர்ஸ் பார்த்து வரைகிறேன்னு சொல்லி என்னை விடிய விடிய தூங்காமல் பதினோரு மணி வரைக்கும் மேடம் இப்படி தாங்க உட்காந்து வரைஞ்சிட்டு இருந்தாங்க. இதுக்கான ஃபுல் அப்டேட்ஸ் எல்லாம் நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.